இந்த கீழே விழுந்தாலும் மீசல மண்ணு ஒட்டல அப்படின்னு வந்து சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் சில கமல்ஹாசன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்த சில என்ன பண்ணலாம் ரிவ்யூ பண்றவங்க வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரொமோ கமல்ஹாசன் அவர்கள் ஒரு வருடம் ஒரு மாதமா எடுத்த வியூவை இருபத்தொரு மணித்தியாலங்களுக்குள்ள இருபத்தொன்னு இருபத்தி மூணு மணித்தியாலங்களுக்குள்ள வித்தின் அ டே வந்து விஜய் சேதுபதி அண்ணா, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய பிக் பாஸ் எயிட் தமிழோட முதலாவது ஒபிஷியல் ப்ரொமோ டீசர் வந்து அடித்து நொறுக்கிட்டு, ஸோ அதன் மூலமே மக்கள் வந்து பதிலடியை கொடுத்துட்டாங்க. எவ்வளவு வருடம் கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோவை விட்டு விலகணும், அவருடைய தீர்ப்புல திருப்தி இல்லாம இருந்தார்கள். முக்கியமா சீசன் சிக்ஸ்ல ஆரம்பிக்கப்பட்டது, அதாவது சீசன் சிக்ஸ் தமிழ்ல தான் வந்து அந்த லைவ் வந்து மெயின் பிக் பாஸ்ல ஆரம்பிக்கப்பட்டது. அந்த லைவ் வந்ததுக்கு அப்புறம் தான் கமல்ஹாசன் மீது மக்களுக்கு அதி திருப்தி, அதாவது விருப்பம் இல்லாத அவருடைய செயற்பாடுகள் மூலம் அந்த ஃபேவரிசம், நாப்பட்டிசம், குரூப்பிசம் வந்து தெரிய வந்தது. லைவ் இருக்கைக்குள்ள மறைக்க முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுன்ற மாதிரி லைவ் தான் வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய உண்மையான அந்த ஒரு ஃபேவரிசமான ஒரு நாப்பட்டிசமான ஒரு முகத்தை வந்து காமித்ததுன்னா லைவ் தான். அதுவும் சீசன் செவன்ல நைன்டி பர்சன்ட் மக்களுக்கு அவரை பிடிக்கல, இந்த ஷோவை அவர் பண்ண வேணாம் அப்படி என்பதுதான் மக்களோட கருத்தா இருந்தது. அதை வந்து மக்கள் வந்து எப்போ விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த பிக் பாஸ் எயிட் தமிழை காஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு அப்டேட் வந்ததுக்கு அப்புறம் அந்த ப்ரோமோல மக்கள் கொண்டாடி இருந்தார்கள். கமல்ஹாசன் ஒரு வருடம் ஒரு மாதமாக எடுத்த வியூவை விஜய் சேதுபதி அவர்களுக்கு மக்கள் வந்து இருபத்தி மூணு மணித்தியாலத்துல வந்து கொடுத்திருந்தார்கள். இது மாபெரும் வெற்றி. இது வந்து பதில் மக்கள் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் நேத்து முந்த நாள் எல்லாம் வந்து இந்த கமல்ஹாசன் அவர்களுக்கு ஏன் சப்போர்ட் பண்றாங்கன்னு தெரியல. கட்சியில சேர்ற கட்சி இருக்கா, அது வேணா அரசியல் விடுக்க எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, அப்ப அப்ப அவர் மூலமா படத்துக்குள்ளேயோ இல்ல அவர் மூலமா பிக் பாஸுக்குள்ள போலாமா இனிமேலா அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கமல்ஹாசன் மாதிரி வராது, கமல்ஹாசன் கண்ணை இப்படி அமைக்கிற மாதிரி வராது அப்புறம் அப்படின்ற மாதிரி சொல்றது அந்த ரிவ்யூவர்ஸோட குவாலிட்டி அவங்களே குறைத்து கொள்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஏன்னா வெக்கமே இல்லாம பையன் சொல்லி கொண்டிருக்காங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள அதை பார்க்கக்குள்ள எனக்கு வந்து உண்மையை பேசணும்னு சொல்லி தோணிச்சு பேசியிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோல வந்து இது ரீசெண்டாக நடந்த விடயம் என்றபடியாக நம்ம சொல்றோம். இதை பற்றி எனக்கு தொடர்ந்து பேச விருப்பம் இல்லை. பட் எப்படித்தான் இவங்க வந்து ஸ்டில் அந்த ஒரு இதில் ஒரு நெகட்டிவிட்டி அந்த ஷோக்கு கொடுக்க ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. மக்களோட விருப்பமும் அவங்களுடைய ஆசையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படித்தான் இப்படி இப்படி போய் பேச முடியுதுன்னு எனக்கு தெரியலை. அதனால தான் நான் வந்து இதை வந்து இப்போ பேசியிருக்கேன். சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோவில் வந்து பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு வர இருக்கின்ற போட்டியாளர்கள் பட்டியலில் சில பேர்கள் வந்திருக்கு. அது தொடர்பாக உண்மை அப்புறம் என்னுடைய அபிப்பிராயம் அதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட்டு வந்து எனக்கு சில பேர்கள் புதிதாக வந்துச்சு. சிறகடிக்க ஆசை சீரியல்ல இருந்து யாராவது ஒருத்தங்க வெற்றி வசந்த் வருவார் அப்படின்ற மாதிரி சில பேர் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க. அப்போ அதை பார்த்துட்டு வெற்றி வசந்த் அவர்களுக்குன்னு ரசிகர்கள் படை வந்து இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச அந்த சீரியல் நான் பார்க்குறேன், இப்போ போய்கொண்டிருக்கு, இன்னும் எபிசோட் போய்கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? முடியலை அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த சீரியலோட மெயின் இதே இவர் தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவர் வர சான்ஸே இல்லை. வெற்றி வசந்த் அவர்கள் பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு வர சான்ஸே இல்லை. அது வந்து யாரோ வேணும் வேணும்னே பண்ணது, ரூமருக்காகவோ இல்லை வியூக்காகவோ பண்ணது. ஸோ வெற்றி வசந்த் அவர்கள் வர ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இல்லை. சரிங்களா? இப்போ வரைக்கும் ஏதாவது இந்த மாதம் முடிகிறதுக்குள்ள அந்த சீ சீரியலுக்கு முடிவு, இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்னாலும், இல்லை இன்னொரு முப்பது நாளுக்கு தேவையான எபிசோடை எடுத்து வச்சிருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு அப்டேட்டும் வரல. சீரியல் நடந்து கொண்டிருக்கா முடிஞ்சுதான்னு தெரியாது. பட் என்னுடைய அப்டேட்டில் எனக்கு அப்டேட் தர்றவங்க வந்து வெற்றி வசந்த் அவர்களுடைய பேரை வந்து சொல்லலை. அடுத்தது வந்து பார்த்தீங்க இன்னொருத்தவங்க அப்படின்னா இந்த கவின் அவர்கள் கூட ஸ்டார் படத்தில் நடித்தாங்கல்ல பிரீத்தி, அவங்களோட பேர் பிரீத்தி முகுந்தன், பிரீத்தி முகுந்தன். ஸோ அவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி போட்டு கொண்டிருக்காங்க. எனக்கு என்ன சொல்றேனே தெரியலை. ஏன் அப்படின்னா அவங்க இப்போ சினிமாவில் பிஸியாக இருக்காங்க. தமிழ் தாண்டி இப்போ கன்னட படம், தெலுங்கு படம் அதுல எல்லாம் நடிச்சு கொண்டிருக்காங்க. இப்போ தெலுங்குல கூட அவங்களுடைய ஒரு பெரிய ஒரு படம், பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம், அதில் அவங்களுக்கு சண்டை காட்சிகள் எல்லாம் இருக்கு. அந்த படத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்க. வேறு பெரிய நடிகர்களுடைய எல்லாம் நடிக்க பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கு. ஸோ அவங்க ஒரு பாட்டு ஸ்டார் படத்தில் அவங்களுடைய பேர் பெருசாக பேசப்படலை. ஆனால் அந்த ஒரு பாட்டு ஆசை அந்த வந்த அந்த ஒரு பாட்டு இருக்குல்ல, அது அவங்களை எங்கேயோ கொண்டு போயிட்டு அவங்களுடைய திறமையை வந்து உலகுக்கு காமிச்சுது. அவங்களுடைய நடனம் பொதுவாக வந்து ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் அட்ராக்ஷன் ரொம்ப முக்கியம். அது அவங்களோட அந்த பாட்டிலேயே அவங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன், அவங்களுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வந்து பல பேரை இவங்க யார் அப்படின்னு கேட்க வச்சுது. ஸோ இப்போ அவங்க சினிமாவில் மொழி தாண்டி தமிழை தாண்டி பிஸியாக இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ அவங்க பிக் பாஸுக்குள்ளே வர எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இல்லை. சரிங்களா? அப்போது அந்த தகவலையும் நம்பாதீங்க. இந்த ரெண்டு பேரும் இல்லவே இல்லை. சரி, அப்போ யார் யார் அப்படின்னா எனக்கு வருகின்ற அப்டேட் தீபக் அவர்கள். ஸோ பொதுவாக பிக் பாஸோட இன்னொரு பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியாளரோட ஒரு பேர் வந்துட்டு அவர் ஸ்ட்ராங்கான ஒரு நபர் அப்படின்னு பல பேர் ஃபீல் பண்ணீங்க என்ன நடக்கும்னா நெகட்டிவிட்டியை பரப்புவாங்க. சரியா? இல்லை அந்த பேரையே மறைச்சிடுவாங்க. இப்போ யூடியூப்களில் தம்ப்நெயில் போடக்குள்ள அந்த நபரை பற்றி பெருசாக போட மாட்டாங்க. அந்த அவர் அவர் எப்படி, அதாவது இப்போ பிரதீப்புக்கு ஆரம்பத்தில் அதை தான் பண்ணார்கள். பிரதீப்போட பவரை பல பேர் ஒரு ரெண்டு வீக்கை மறைக்கத்தான் பண்ணி கொண்டிருந்தார்கள் பல ரிவ்யூவர்ஸ். அதுக்கப்புறம் மக்கள் பிரதீப்பை பற்றி பேசினா தான் வியூ வருதுன்றதுக்கப்புறம் தான் பல பேர் விருப்பமே இல்லாம பிரதீப்போட இதை வந்து பேசினார்கள். ஏன்னா ஆல்ரெடி பல வேற ஆட்கள்கிட்ட காசு வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள தீபக் அப்படின்றவர் வந்து வெரி ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட். மக்கள் மத்தியில தீபக் அவர்களுக்குன்னு ஒரு பேர் ஒன்று இருக்கு, ஃபேன் பேஸ் அதிகமா இருக்கு. கண்டிப்பா பிக் பாஸ் அப்படின்றது ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற ஒரு ஷோ. இப்ப வீட்டில் இப்ப யங்ஸ்டர்ஸை விட வீட்டில் இருக்க பல அப்பா அம்மா, அம்மா அம்மா, தாத்தா, அக்கா, அண்ணா, தம்பி, பாட்டி இப்படியான நபர்கள் பார்க்குற ஷோ. அப்ப அவங்கள வந்து கண்டிப்பா தீபக் அவர்களுடைய வருகை, அவருடைய என்ட்ரி வந்து ஈஸியா கவர்ந்துடும். அப்ப அது தெரிந்தவர்கள் பல பேரை வந்து இப்ப தீபக்கை வந்து ஒரு என்ன சொல்லலாம், ஒரு எதிரியா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான். ஷோ ஆரம்பிக்க முதலே இப்படியான போட்டிகள் இருக்கிறது ஷோக்கு வெற்றி தான். ஸோ தீபக் அவர்கள் வெரி ஸ்ட்ராங் கான்டெஸ்டன்ட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்ட்ராங் கான்டெஸ்டன்டாக நான் பார்க்குறது பவித்ரா ஜனனி அவர்கள். ஆல்ரெடி அவங்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகமாக இருக்கு. அவங்களுடைய பேரை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் டேனி ஸ்டாக்ல சொல்லிக்குள்ளேயே எக்கச்சக்கமான வரவேற்பு. அடுத்தது வந்து வினோத் பாபு அப்படின்றவர், பார்த்திபன் சார் அவர்கள். பார்த்திபன் சார் அவர்களை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு பிக் பாஸ்ல சீசன் செவன்ல சிவாஜி அப்படின்ற ஒரு சீனியர் ஆக்டர் வந்து போயிருப்பாரு. டாப் ஃபைவ் வரைக்கும் வந்தாரு, செகண்ட் ரன்னர் அப். பார்த்திபன் சார் அவ்வளவு நாள் இருப்பாரா வருவாரா அப்படின்னு எனக்கு தெரியல. அவ்வளவு நாள் இருந்து அவருக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம் அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் அப்படி இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா Telugu Bigg Boss season seven seven வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருந்துச்சு. பார்ப்போம். அடுத்தது வந்து நம்ம நம்மளுடைய ரவீந்தர் சார் அவர்கள். எப்படி பார்த்திபன் சார் அவர்களுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கோ எனக்கு தெரிஞ்சு அதை விட அதிகமாக ரவீந்தர் சாருக்கு இருக்கு. அவரை ரசிப்பதற்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு. அவருடைய ரிவ்யூக்கே லட்சக்கணக்கில் வியூ போகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிக் பாஸ்ல வரைக்குள்ள தரமான செய்கை இருக்கு. அடுத்தது வந்து ஃபரினா அவர்கள். ஸோ இப்போ வருகின்ற பேர்களில் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்ற நபர்களில் ஃபரினா அவர்களும் ஒரு நபர். இந்த ரியாலிட்டி நான் இதுதான் அப்படின்னு சொல்லி அடிக்கிற ஸ்ட்ராங் உமன். ஸோ கண்டிப்பாக இவங்களோட வருகையை நான் வந்து ஆவலாக காத்திருக்கேன். அடுத்தது அருண் அப்படின்றவர் பாரதி கண்ணம்மால நடிச்சிருப்பாரு, அர்ச்சனா அவருடைய ஃப்ரெண்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர். இந்த நாலு பேர் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். வாசன் அவர்கள், இர்ஃபான் அவர்கள், சுஜித்ரா அவர்கள், அக்ஷிதா அசோக் அவர்கள். ஸோ இப்போ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இப்போ எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ட்ரெண்ட் ஒன்று மாறி இருக்கு. பிக் பாஸ் மட்டுமில்லை, எந்த ஷோவாக இருந்தாலும் யூடியூபர்ஸ் அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு வர்ற அவங்க அதாவது இப்போ ஒரு ஒரு வீடியோ போட்டால் அவங்களுக்கு டக்குன்னு எப்படி மக்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. இப்போ பொதுவாக டெலிவிஷனை பொறுத்த வரைக்கும் உண்மையான வியூ எது, ஃபேக் வியூ அப்படின்றத அவங்க ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா பல போலிகள் வந்து வியூவை காசு கொடுத்து வாங்குது, சரிங்களா? இப்போ பிக் பாஸ் வியூ கூட பல போலிகள் அப்படி தான் பண்ணி கொண்டிருக்கு. பெரிய லட்ச மில்லியன் கணக்கில் இருக்கிற சேனலுக்கு வராத வியூ கூட இவங்களுக்கு வரும். அது ரீசன் என்னன்னா பெய்ட் வியூ, பெய்ட் லைக்ஸ் அதெல்லாம் காசு கொடுத்து பண்ணிக்கொண்டே இருக்குது. எதுக்கு இந்த பழப்பன்னு தெரியல. சரி, அப்படி இருக்கக்குள்ள விஜய் டிவியா இருந்தாலும் சரி, டிவியா இருந்தாலும் சரி, அந்த உண்மையான வியூ எது பொய்யான வியூ எது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு டெக்னாலஜி இருக்கு. அதன் மூலம் தான் அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஸோ அப்படி சோசியல் மீடியால பிரபலமான நபர்கள், முக்கியமா யூடியூபர்ஸுக்கு எல்லா ஷோலையுமே முதலிடம் அதிகம். அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸும் அப்படிதான். அப்படி இருக்கக்குள்ள வாசன் அவர்கள், இர்ஃபான் அவர்கள், ஸோ இந்த ரெண்டு பேருடையும் பேச்சுவார்த்தை ஸ்ட்ராங்காக போய் கொண்டிருக்கின்றது அப்படி என்பதான் தகவல். என்னை பொறுத்த வரைக்கும் வாசனோ அல்லது இர்ஃபானோ வந்தாலே ஷோ எங்கேயோ போகும். ரெண்டு பேருமே வந்தால் அடிதூள் தான், சரிங்களா? அடுத்தது சுஜித்ரா அவர்கள்.
அக்ஷிதா அசோக் அவர்கள். இந்த ரெண்டு பேர் டைமும் பேச்சுவார்த்தை போய் கொண்டிருப்பதா தகவல். வாசன், இர்ஃபான், சுஜித்ரா, அக்ஷிதா அசோக் இந்த நாலு பேருமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நம்மளுடைய அப்டேட் படி. ஸோ ஓவரால் வந்து எனக்கு பிக் பாஸ் எயிட் தமிழ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இப்போ வருகின்ற பேர்கள் ஒரு seventy percent confirm, fifty percent confirm இப்படியான வருகின்ற பேர்களே அடிதூளாக இருக்குது. கண்டிப்பாக பிக் பாஸ் எயிட் தமிழ் வந்து பிளாக் பஸ்டர் அப்படி என்பதில் எந்த சந்தேகமே இல்லை. அப்புறம் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய கோஸ்ட்டு கமல்ஹாசனை போல வராது, அதை போல வராது அப்படின்னு மாதிரி சொல்றதெல்லாம் அந்த ரிவ்யூ பண்றவங்களுடைய குவாலிட்டி, அறிவில்லா தன்மையை தான் காமிக்குது. என்ன பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் அவர்கள் பதினேழு வருட கடின உழைப்பு, அதன் மூலம் தான் இன்னைக்கு மக்கள் செல்வன் அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு டாப் ஃபைவ் தமிழ் ஆக்டர்ஸுக்குள்ள, தமிழ் இல்லை அவரை இந்தியாவில் எல்லாருக்குமே தெரியும். சாதாரண விடயம் இல்லை. ஒரு பதினேழு வருஷத்துக்குள்ள அவர் ஒரு ஹிந்தி படம் நடிக்கிறது, மலையாள படம் நடிக்கிறது, அவர் நடிச்சாருன்னா அவருக்காக பார்க்க அந்த மாநிலத்தில் கூட்டம் இருக்கு. அப்படி திறமையால உயர்ந்த ஒரு நபர் தான் விஜய் சேதுபதி அவர்கள். அவருடைய அனுபவத்துல பல விடயங்களை பார்த்திருப்பாரு. அப்படிப்பட்ட நபருக்கு இந்த பிக் பாஸ் அப்படின்றது ஜஸ்ட் லைக் that அப்படின்னு ஈஸியா பண்ணுவாரு. கமல்ஹாசன் அவர்களை விட நூறு மடங்கு விஜய் சேதுபதி அவர்கள் சிறப்பா பண்ணுவாரு. சிறப்பான சாய்ஸ் அப்படி என்பது என்னுடைய ஒப்பீனியன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.